பாரம்பரிய கருப்பட்டியில் செய்த பக்குவமான பலகாரங்கள் தின்பண்டங்கள் நலனும் நர்சுவையும் நிறைந்த தேநீரும் காப்பியும் உங்கள் ஆலடிப்பட்டியான் பாரம்பரிய உணவகத்தில் அண்மையில கேரளம் திருவனந்தபுரத்தில் காங்கிரஸ் கட்சி வேட்பாளரை ஆதரித்து அங்கே பேசினார் அங்கே ஆதரித்து பேன எங்களை எதிர்த்து பேசினார்னு அர்த்தம் கேரளத்துல அது ஒரு பிரச்சனை அப்படி ஒரு சொல்லுகிற பொழுது நான் காங்கிரஸ்காரன் அல்ல நான் எந்த அரசியலை சார்ந்தவனும் அல்ல என்று குறிப்பிட்டார் இதுதான் அரசியல் நான் எந்த அரசியலையும் சார்ந்தவன் அல்ல எந்த கட்சியிலும் உறுப்பினர் அல்ல ஆனால் அதே நேரத்தில் அநியாயத்திற்கு எதிராக நான் போராடுவேன் தான் சொன்னது கௌரி லங்கேஷ் படுகொலை அதுக்கு பிறகு தான் ஒரு அரசியலில் வர்றார் கௌரி லங்கேஷ் படுகொலை அதற்கு முன்னர் மூன்று பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் கோவிந்த பன்சாரே கல்புருகி போன்றவர்கள் மூன்று பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் கடைசியாகத்தான் கௌரி லங்கேஷ் இந்த கொலைகள் ஒரே மாதிரியாக நடந்திருக்கின்றன ஒரே மாதிரியாக நடந்திருக்கின்றன என்று சொன்னார்கள் ஒரே ஒரு வழக்கில் தீர்ப்பு வந்திருக்கிறது அந்த தீர்ப்பும் எய்தவன் யார் என்று இதுவரையில் வரவில்லை அம்பு அகப்பட்டிருக்கிறது எய்தவன் யாரென்று வரவில்லை கௌரி கல்புருகி கோவிந்தபன் சாரே என்று படுகொலை செய்யப்பட்டிருக்கலாம் ஏனென்று சொன்னால் ஏன் படுகொலை செய்யப்படுகிறார்கள் மாற்று கருத்துக்கு இடமில்லை அதுதான் பாசிசம் பாசிதத்தை நிராகரிக்கிறோம் பாசிதத்தை நாங்கள் ஏற்க மாட்டோம் என்று இந்த மேடையில் இருக்கிற தலைவர்கள் திருமா உள்பட எல்லோரும் சேர்ந்து திரும்ப திரும்ப கூறுவது பாசியத்தில் மாற்று கருத்துக்கு இடம் இல்லை அவர்கள் சொல்வதை கேட்க வேண்டும் இல்லை என்றால் கொலை செய்வார்கள் அதைத்தான் ஜெர்மனியிலே ஹிட்லர் செய்தான் அந்த ஹிட்லர் தற்கொலை செய்து கொண்டு செத்துப் போனான் என்பது வரலாறு இது எல்லோருக்கும் தெரியும் ஹிட்லர் சாகவில்லை இந்தியாவில் இருக்கிற மோடி தான் ஹிட்லர் அமித்ஷா இது போன்ற நபர்கள் தமிழ்நாட்டு தேர்தலில் ஒன்பது முறை வலம் வந்தார் பூனை உரிய சுத்துவதை போல சுற்றி சுற்றி வந்தார் அது பத்தொம்பதாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெற்றது நாலாம் தேதி முடிவுகள் வெறிவரும் தமிழ்நாட்டை பொறுத்த மட்டில் திருமாவளவன் ரவிக்குமார் உள்ளிட்ட முப்பத்தி ஒன்பது பேரும் நின்ற நமது அணியின் சார்பாக நின்ற முப்பத்தி ஒன்பது பேரும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தான் அதற்கு யாருக்கும் மாற்று கருத்து என்பது இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை எடப்பாடி ஒரு பத்து சீட்டில் ஜெயிக்கலாம்னு சொல்லலாம் அது அவருடைய உரிமை பாஜக நாங்கள் ஒரு பத்து சீட்டில் ஜெயிப்போம்னு சொல்லலாம் அது அவங்களுடைய பேச்சு உரிமை அதை போய் நம்ம மறுக்க முடியாது ஆனால் உண்மை என்ன நிலவரம் என்னவென்று சொன்னால் எங்கேயும் நீங்கள் வெற்றி பெற மாட்டீர்கள் என்பதுதான் உண்மை நாங்கள் தான் வெற்றி பெறுவோம் என்பது யதார்த்தம் அப்போ இதற்கு பிறகுதான் வட மாநிலங்களுக்கு நம்முடைய பிரகாஷ்ராஜ் அவர்கள் குறிப்பிடுகிறது போல மாமன்னர் செல்கிறார் அவர் தான் சொன்னார் மா மன்னர் என்று குறிப்பிட்டார் பிரதமர் என்று எங்கேயும் குறிப்பிடவில்லை ஆமாம் உண்மையிலேயே ஒரு மா மன்னர் தான் ஒரு மன்னரை போன்றுதான் அவருடைய நடவடிக்கைகள் ஆடை உடைகள் அவர் சொல்கிறாரு குச்சம் இல்லாமல் சொல்கிறாரு நான் தேநீர் இது ரயில் நிலையத்தில் புகைவண்டி நிலையத்தில் தேநீர் விட்டேன் தேநீர் விட்டுற உடையாது அவர் அணிந்துகிற உடை சாதாரண உடையா எத்தனை லட்சம் எத்தனை கோடி என்பது இல்லை அதாவது நாடகத்தில் வர்ற பபூன் வேஷம் போடுறது மாதிரி மாநிலத்திற்கு மாநிலம் வேஷம் அப்படி பண்ணிக்கிட்டு இருக்காரு தமிழ்நாட்டை கடந்து சென்ற பிறகு அவருடைய பேச்சு மாறுகிறது தமிழ்நாட்டில் அவர் அப்படி பேசலை தமிழ்நாட்டில் ரொம்ப உச்சபட்சமாக அவர் பேசினது என்ன தேர்தலுக்கு பிறகு திராவிட முன்னேற்றக் கழகம் இருக்காது ஆட்சி இருக்காதுன்னு சொல்லலை கட்சியே இருக்காதுன்ட்டார் அப்படின்னா அது யார் சொல்லுவா ஒரு சர்வதிகாரி தான் அப்படி சொல்லுவான் ஜனநாயகத்தில் நம்பிக்கை உடையும் அந்த மாதிரிலாம் சொல்ல மாட்டான் திமுக இருக்காது அப்படின்னு சொல்லி சொன்னார் வழக்கப்போன சொன்னார் காங்கிரஸை அழித்தொழியுங்கள் அப்படின்னார் அவரை படிப்படியாக பார்த்தீங்கன்னா பேச்சு மாறிக்கிட்டே போகுது எப்படி மாறிருக்கு விவரிக்கிற நேரம் அதிகமாக விவரிக்க விரும்பலை மத ரீதியான பிளவு பாகிஸ்தான் கொண்டாலம் தாலிகளை அறுத்து விடுவார்கள் நகைகளை பறித்து விடுவார்கள் அது அதிக குழந்தை பெற்றவர்களுக்கு கொடுத்து விடு அதிக குழந்தை பெற்றவங்கன்னா யாருன்னு தெரியும் பொதுவாக எல்லாரும் இஸ்லாமியர்கள் அதிக குழந்தை பெற்றோர்கள் அதிக குழந்தை பெற்றோர்கள் கொடுத்து விடுவார்கள் என்று இப்படி படிப்படியாக ரொம்ப மோசமாக ஒரு தரம் தாழ்ந்த பேச்சு ஒரு நாட்டினுடைய பிரதமர் என்பதை முற்றிலுமாக மறந்து ஒரு நாளாந்திர பேச்சாளரை காட்டிலும் கேவலமான அசிங்கமான முறையில் அருவுறுக்கத்தக்க பேச்சை பேசினார் இப்படியெல்லாம் பேசியும் கூட அடுத்தடுத்த மூணாம் கட்டம் நாலாம் கட்டம் அஞ்சாம் கட்டத்தில் வெற்றி பெற முடியாது என்கிற நிலை வந்தபோது தன்னை ஒரு கடவுளாக நான் ஒரு கடவுள்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டார் இங்கே எல்லாம் கோயில் கட்ட வேண்டியதுதான் கோயில் கட்டி தேங்காய் உடைச்சி சூடாங்குளுத்தி சம்பரணி குளுத்தி சொல்லிட்டார்ல ராமாயணத்தில் ராமன் வந்து அவதாரம் ராமனாக மனிதனாக வந்தது அவர் அவதாரம் எடுத்து வந்தார் கிருஷ்ண அவதாரம் என்பதை போல் நான் கடவுளால் அனுப்பப்பட்டிருக்கிற பிரநிதி நானும் ஒரு கடவுள் என்று இன்னும் ரெண்டு நாளில் என்ன சொல்ல போகிறாரோ தெரியாது நான் ஒன்றாந்தேதி தான் கடைசி கட்ட ஏழாம் கட்ட தேர்தல் நடக்க இருக்கிறது அதுக்குள்ளே இன்னும் என்ன சொல்ல போகிறாரோ தெரியாது இப்படி ஒரு தரம் தாழ்ந்த பேச்சு மக்களை பிளவுபடுத்துகிற பேச்சு ஏன் இவ்வளவு பேச்சு வருது அப்படின்னா தன்னுடைய நோக்கம் நிறைவேற வேண்டும் தன்னுடைய வர்ணாசிரம கொள்கை நான்கு வர்ண கொள்கை வெற்றி பெற வேண்டும் அதற்கு அதிகாரம் வேண்டும் அதிகாரத்தில் பத்தாண்டு காலத்தில் இருந்து எதையெல்லாம் செய்ய முடியுமோ அதையெல்லாம் செய்திருக்கிறார் அடுத்து இன்னொரு முறை வாய்ப்பு கிடைத்தால் அந்த வாய்ப்பை நன்றாக பயன்படுத்தி கொள்ளலாம் என்கிற அந்த வெறித்தனம் அவரை இப்படி பேச வைத்திருக்கிறது நாட்டு மக்கள் மிகுந்த விழிப்புணர்வோடு இருக்கிறார்கள் நிச்சயமாக நல்ல தீர்ப்பைத்தான் வழங்குவார்கள் ஆனால் மக்கள் நல்ல தீர்ப்பை வழங்குகிற பொழுது சட்ட ரீதியாக செயல்பட வேண்டிய நடுநிலையாக செயல்பட வேண்டிய நேர்மையாக செயல்பட வேண்டிய அரசியலமைப்பு சட்டத்தால் உருவாக்கப்பட்ட ஒரு சுதந்திரமான அமைப்பான நம்முடைய தேர்தல் ஆணையம் ஒரு பல்லில்லாத பாம்பாக இருக்கிறது ஏராளமான புகார்கள் கொடுத்தாகிவிட்டது திருமா உள்பட டெல்லிக்கு போய் புகார் கொடுத்தார் எல்லா கட்சிகளின் சார்பாக கொடுக்கப்பட்டிருக்கிறது தலையிட வேண்டும் தடுத்து நிறுத்த வேண்டும் என்கிற கோரிக்கையெல்லாம் வைக்கப்பட்டது தேர்தல் ஆணையம் ஒன்னும் நடவடிக்கை எல்லாம் எடுக்க முடியல நோட்டீஸ் விட்டாரு யாருக்கு நோட்டீஸ் மோடிக்கு அல்ல பாரதிய ஜனதா கட்சிக்கு நோட்டீஸ் கொடுக்கப்படுகிறது நட்டாவுக்கு கொடுக்கப்படுகிறது அதை சரி செய்வதற்கு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவருக்கு அங்கே ஒரு நோட்டீஸ் கொடுக்கப்படுகிறது இது என்ன நேர்மை என்று தெரியவில்லை ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் எவ்வளவு வாக்கு பதிவானது அந்த விவரத்தை முழு விவரத்தை தெரியப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் முடியாது அது முகவர்களுக்கு நாங்கள் ஏற்கனவே கொடுத்து விட்டோம் அதனால் இதை கொடுப்பதற்கு வாய்ப்பு இல்லை நீதிமன்றம் அஞ்சாந்தேதி மீண்டும் வழக்கு விசாரணை நடைபெறும் அஞ்சாந்தேதினா வாக்கு எண்ணிக்கை முடிந்த பிறகு அஞ்சாந்தேதி என்ன விசாரித்து என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல ஆக இந்த தேர்தலில் வெற்றி பெறாது பாஜக வெற்றி பெறாது மோடி வெற்றி பெற மாட்டார் மூன்றாம் முறையாக வர மாட்டார் என்பது உறுதியான நிலையில் எந்த அயோக்கியத்தனத்தையும் செய்வார்கள் அவ்வளவுதான் வெற்றி பெற்றவரை தோற்றதாக தோற்றவரை வெற்றி பெற்றதாக தேர்தல் ஆணையத்தை கொண்டு அறிவிக்க செய்வார்களோ என்கிற ஐயப்பாடெல்லாம் நிலவுகிறது அப்படின்னா நாடு இன்னைக்கு ஒரு ஜனநாயக முறையில் இல்லை ஜனநாயகத்திற்கு மாறாக ஜனநாயகத்திற்கு புறம்பாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிற ஒரு சூழலில் நாம் இந்த நிகழ்ச்சியை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம் தேர்தலோடு முடிந்து விடுகிற விஷயம் அல்ல சகோதரி அருள்மொழி மிக சரியாக சொன்னார் தேர்தலோடு முடிந்து விடுவது அல்ல தேர்தலுக்கும் பிறகும் தொடரும் நமது அணி தொடரும் அதனால தான் திருமாவணம் தொடர்வோன்னு சொல்லி சொன்னேன் இது வெறும் தேர்தலோடு முடிந்து விடுவது அல்ல தேர்தல் வெற்றி தோல்வி மட்டுமல்ல தேர்தலுக்கும் பிறகும் நமக்கு வேலைகள் அதிகமாக இருக்கிறது அந்த பணியை மேற்கொள்ள வேண்டும் அதற்கு நாம் ஆயத்தமாக வேண்டும் நம்மை கொள்ள வேண்டும் என்பதை சொல்லி தோழர் திருமா அவர்கள் ஒரு அமைப்பு ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் ஒரு அமைப்பு என்று சொன்னால் அது அமைப்பாக திரள வேண்டும் அது அரசியலாக திரள வேண்டும் இந்த ரெண்டு காரியமும் வெற்றிகரமாக நடைபெற வேண்டும் என்று கடுமையான முயற்சிகளை மேற்கொள்ளுகிறார் அவர் மேற்கொள்ளுகிற அந்த முயற்சிகளுக்கு விடுதலை சிறுத்தைகள் அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன் இங்கே திருமா மேலே காட்டுகிற அன்பு பிரியம் பாசம் அவர் கையை போட்டு வறண்டி புண்ணாக்குறது எல்லாம் எனக்கு தெரியும் அன்பு காற்ற தெரியும் புகைப்படம் எடுத்துக்கொள்வது தெரியும் அது மட்டும் போதாது அமைப்பாக திரள்வதும் அரசியலாக தங்களை தயாரிப்படுத்தி கொள்வதும் மிக மிக முக்கியம் அவர் மேற்கொண்டுகிற அந்த முயற்சிக்கு ஒத்துழைக்க வேண்டும் என்று கேட்டு இங்கே மார்ச் விருது வழங்குகிற பொழுது ஒன்றை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன் மார்சியம் வெற்றி பெறாது என்று சொல்கிறார்கள் மார்ச்சியம் ஐரோப்பாவுக்கு மட்டும்தான் பொருந்தும் என்று சொல்ல சொல்லுகிறார்கள் மார்சியம் காலம் கடந்தது என்று சொல்லுகிறார்கள் கம்யூனிஸ்ட் கட்சி நீ ஒப்பேராது என்று சொல்லுகிறார்கள் கம்யூனிஸ்ட் கட்சின்னு பொதுவாக சொல்கிறவங்களும் இருக்கிறாங்க இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியிலுமே ஒப்பேராது என்றும் சொல்லுகிறார்கள் இப்படி பல மாதிரி பல மாதிரி எல்லாரும் இல்லை ஒரு சிலர் அனுபவ குறைவின் காரணமாகவோ அல்லது முழுமையாக கற்காத காரணத்தினாலோ ஏதோ ஒரு வகையில் சொல்லுகிறார்கள் மார்சினுடைய நூற்றாண்டு விழாவில் கவிஞர் கவிப்பேரரசு வைரமுத்து மார்ச் குறித்து ஒரு நீண்ட கவிதை ஒன்று எழுதி எல்லா ஏடுகளிலும் எல்லா இதுகளிலும் வந்தது இல்லை ரெண்டே ரெண்டு வரியை மட்டும் சொல்கிறேன் மின்சாரம் இல்லாமல் உலகம் இல்லை மார்ச் இல்லாமலும் உலகம் இல்லை நன்றி வணக்கம்